ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஏ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் 4 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். நாம் சுவாசிக்கும் காற்றில் ஆக்சிஜன் எத்தனை சதவீதம் உள்ளது? நாம் சுவாசிக்கும் காற்றில் ஆக்சிஜன் எத்தனை சதவீதம் உள்ளது? ஆன்சர் 21%. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின் வருவனவற்றில் சியாமா என்பது, அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து சியாமா என்பது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் இரும்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர். முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள், திருவள்ளுவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் வேளாண் புரட்சிகளில் சிவப்பு புரட்சிக்கு எடுத்துக்காட்டு. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து சிவப்பு புரட்சிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்குறாங்க. Answer B and C, D தான் கரெக்டு. அதாவது இறைச்சி, தக்காளி இது ரெண்டுமே வந்து இந்தியாவின் வேளாண் புரட்சிகளில் சிவப்பு புரட்சிக்கு எடுத்துக்காட்டு. சரிங்களா? அது மாதிரி இந்த புரட்சியை பற்றி பார்த்துங்க. கண்டிப்பாக வந்து எக்ஸாமில் கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். பாருங்கள், மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சி எது எதுக்கு உற்பத்தி பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் வேளாண் புரட்சிகளில் மஞ்சள் புரட்சியை வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள், அதாவது குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தி எண்ணெய்க்கு. சரிங்களா? அடுத்து நீல புரட்சி. நீல புரட்சி பார்த்தீங்கன்னா மீன்கள் உற்பத்திக்கு தான் வந்து நீல புரட்சி. அடுத்து பழுப்பு புரட்சிக்கு வந்து தோல், கோகோ, மரபுசாரா உற்பத்தி. அடுத்து பாருங்கள், தங்க நூலிழை புரட்சி, இது வந்து சணல் உற்பத்தி. தங்க நூலிழை புரட்சி எதுக்கு பார்த்தீங்கன்னா சணல் உற்பத்திக்கு. அடுத்து பொன் புரட்சி. பொன் புரட்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர், இதெல்லாமே வந்து பொன் புரட்சி. அடுத்து சாம்பல் புரட்சி. சாம்பல் புரட்சிக்கு வந்து உரங்கள். இளஞ்சிவப்பு புரட்சிக்கு பாருங்கள், வெங்காயம், மருந்து பொருள்கள், இறால் உற்பத்தி. பசுமை புரட்சிக்கு பார்த்தீங்கன்னா உணவு தானியங்கள். வெள்ளி புரட்சிக்கு வந்து முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சி பார்த்தீங்கன்னா பருத்தி. ரெண்டு டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. வெள்ளி புரட்சி அப்படின்னா வந்து முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா வந்து பருத்தி.
அடுத்து பாருங்கள், சிவப்பு புரட்சிக்கு வந்து இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சிக்கு உருளைக்கிழங்கு, வெண்மை புரட்சிக்கு பால் உற்பத்தி. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேக்ஸிமம் வந்து இதில் கம்பல்சரி வந்து ஒரு கொஷின் எதிர்பார்க்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். காற்று என்பது ஒரு அடிப்படை பொருள் அல்ல, ஆனால் அது பல வாயுக்கள் அடங்கியுள்ள ஒரு கலவை என்பதனை சோதனை மூலம் நிரூபித்தவர். Answer Joseph Priestley. Option A தான் கரெக்ட். அடுத்து, செல்லிற்கு தேவையான அதிக சக்தியை உருவாக்கி தருவது. ஆன்சர் பாருங்கள், மைட்டோகாண்ட்ரியா. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. செல்லிற்கு தேவையான அதிக சக்தியை வந்து உருவாக்கி தருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. அணுக்கள் மிகவும் நுண்ணிய பொருளாக உள்ளதால் அவை டேஷ் மூலம் பார்வையிடப்படுகின்றன. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அணுக்கள் மிகவும் நுண்ணிய பொருளாக உள்ளதால் வந்து அது வந்து எதன் மூலம் பார்வையிடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா scanning electron microscope. Next question, ஒரு வட்டப்பாதையில் இடங்கொள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை டேஷ் என்ற வாய்ப்பாட்டால் கணக்கிடப்படுகிறது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஒரு வட்டப்பாதையில் இடங்கொள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை டேஷ் என்ற வாய்ப்பாட்டால் கணக்கிடப்படுகிறது. ஆன்சர் 2n². சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், இதுவும் வந்து எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஆபத்து காலத்தில் உதவிட காவலன் டேஷ் செயலி தமிழ்நாடு அரசினால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஆபத்து காலத்தில் உதவிட வந்து காவலன் செயலி வந்து, அதாவது காவலன் எந்த செயலி வந்து தமிழ்நாடு அரசினால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதன் பார்த்தீங்கன்னா ஆன்சர் SOS, option C தான் கரெக்டு. காவலன் SOS செயலி தான் வந்து தமிழ்நாடு அரசினால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது, அதாவது ஆபத்து காலத்தில் உதவிட. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தனிமங்கள் எந்த நிறத்தில் காணப்படுகின்றன? ஆன்சர் வெளிர் சிவப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தனிமங்கள் வந்து வெளிர் சிவப்பு நிறத்தில் காணப்படுகிறது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திக்பாய் எண்ணெய் வயல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து கரெக்டானது திக்பாய் எண்ணெய் வயல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் உள்நாட்டு மீன்பிடிப்பு தொழிலில் முதலிடம் வகிக்கும் மாநிலம். ஆன்சர் பாருங்கள், ஆந்திர பிரதேசம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது இந்தியாவில் உள்நாட்டு மீன்பிடிப்பு தொழிலில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏபி, அதாவது ஆந்திர பிரதேசம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் மொத்த சர்க்கரை உற்பத்தியில் உத்தரப்பிரதேசம் டேஷ் பெர்சன்டேஜ் கொண்டு முதலிடம் வகிக்கிறது. ஆன்சர் 50%. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதாவது சர்க்கரை உற்பத்தியில் வந்து முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். அது வந்து எத்தனை பெர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50%. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றில் பிருத்திவி என்பது, அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து பிருத்திவி என்பது எதுன்னு கேட்குறாங்க. அதாவது நிலமா, காற்றா, இடியா, மலையா? இதில் எதுன்னு பார்த்தோம்னா ஒரு ஆன்சர் பாருங்கள், நிலம். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிருத்திவி என்பது நிலத்தை குறிக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அகழ்வாய்வில் அரிசி நிரம்பிய பானை எந்த பகுதியில் கிடைத்தது? ஆன்சர் பொருந்தல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரிங்களா? அகழ்வாயில் வந்து அரிசி நிரம்பிய பானை வந்து எந்த பகுதியில் கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருந்தல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலை அமைந்துள்ள இடம். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலை வந்து அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பாருங்கள், மத்திய பிரதேசம், பர்கான்பூர். சரிங்களா? இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலை அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. மத்திய பிரதேசத்தில் எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா பர்கான்பூர். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. இதோட ஆன்சர் கரெக்டாக நீங்கள் பொறுத்துங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 2 1 3 4. சரிங்களா? 2 1 3 4 இதான் வந்து கரெக்டான ஆன்சர். தொழிற்சாலை சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1948. தோட்ட தொழிலாளர் சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1951. சுரங்க சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1952. மகப்பேறு நல சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1961. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அதெல்லாம் வந்து. அதாவது தொழிற்சாலை சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1948. தோட்ட தொழிலாளர் சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1951. சுரங்க சட்டம் எப்படின்னா 1952. மகப்பேறு நலச்சட்டம் எப்படின்னா 1961.
மாதிரி இந்த முக்கியமான சட்டங்கள் இருக்குது பாருங்க. முக்கியமான சட்டங்கள், அதோட ஆண்டு, அது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. கண்டிப்பாக வந்து இதுலேருந்து வந்து ஒரு கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், இந்து விதவை மறுமண சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1856. சரிங்களா? இந்து விதவை மறுமண சட்டம் வந்து எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1856. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விதவைகள் மறுமணத்தை சட்டப்பூர்வமாக்கியது. சரிங்களா? அதாவது இந்து விதவை மறுமண சட்டம் 1886 வந்து எதுக்குன்னா விதவைகள் மறுமண சட்டத்தை சட்டப்பூர்வமாக்கியது. அடுத்து பாருங்கள், இந்து திருமண சட்டம். அதாவது பாருங்கள், இது இந்து விதவை மறுமண சட்டம், இது வந்து இந்து திருமண சட்டம். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1955. இது வந்து எதுக்குன்னு பாருங்கள், பெண்களின் திருமண வயது வந்து 21 என்று சட்டப்பூர்வமாக்கியது. அதாவது பெண்களோட திருமண வயது வந்து 21 அப்படின்னு கொண்டு வந்தது எந்த சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்து திருமண சட்டம் 1955. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துங்க, கன்ஃபியூஸ் ஆக்கியாதீங்க. அடுத்து பாருங்கள், இந்து வாரிசு சட்டம் 1956. இந்து வாரிசு சட்டம் வந்து 1956. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை வந்து உறுதி செய்கிறது. சரிங்களா? கொஸ்டின் பாருங்கள், இப்படி கேட்பாங்க, பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் செய்தினை வந்து மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்யும் சட்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்து வாரிசு சட்டம் 1956. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அதாவது அடுத்த பாயிண்ட் பாருங்கள், வரதட்சணை தடை சட்டம். அதாவது வரதட்சணை தடை சட்டம் வந்து 1961. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வரதட்சணை என்ற பெயரில் வந்து மருமகனை, அதாவது மருமகளை மோசமாக நடத்துவதற்கு கடுமையான தண்டனை வழங்குகிறது. சரிங்களா? இந்த வரதட்சணை பேரில் வந்து புகார் பண்ணோம்னா எந்த சட்டத்தின் மூலம் தண்டனை வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா வரதட்சணை தடை சட்டம் 1961. அடுத்து பாருங்கள், பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம். சரிங்களா? 1997. பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1997. சரிங்களா? பெண்களுக்கு வந்து நிவாரணம் அளிக்கிறது இந்த சட்டம். அடுத்து பாருங்கள், அநாகரிகமாக சித்தரித்தலுக்கான சட்டம். சரிங்களா? அதாவது இந்த சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1999. அநாகரிகமாக சித்தரித்தலான சட்டம். இது வந்து பாருங்கள், பத்திரிகைகள், செய்தித்தாள்கள் போன்றவற்றில் பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு தடை செய்கிறது எந்த சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அநாகரிகமாக சித்தரித்தலுக்கான சட்டம் 1999. அடுத்து பாருங்கள், தொழிலாளர் சட்டம் வந்து 1948, தோட்ட தொழிலாளர் சட்டம் 1951, சுரங்க சட்டம் 1952, மகப்பேறு நல சட்டம் வந்து 1961. இந்த சட்டங்கள் எல்லாமே வந்து பெண்கள், அதாவது பெண் தொழிலாளர்களை பாதுகாக்குது. சரிங்களா? கொஸ்டின் எப்படி கேட்பாங்க பாருங்கள், பெண் தொழிலாளர்களை பாதுகாக்கக்கூடிய சட்டங்களில் பொருந்தாது எது அப்படின்னு கூட கொடுத்து கேட்டுருவாங்க. அந்த நாளையுமே கொடுத்து. சரிங்களா? டிஃப்ரெண்ட்டாக வேறு ஒன்று கொடுத்துருவாங்க. பெண் தொழிலாளர்களை பாதுகாக்கக்கூடிய சட்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர் சட்டம் 1948, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் 1951, சுரங்கச் சட்டம் 1952, மகப்பேறு நலச்சட்டம் 1961. அடுத்து பாருங்கள், குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் எப்போனா 2005. அதாவது கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் பெண்கள் துன்புறுத்தப்படுவதிலிருந்து பாதுகாக்கிறது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.